அவள் பூ வாசம் என்னை இழுக்க என் நெஞ்சமேங்கி போனதே. அவள் கட்டும் கண்டாங்கி சேலையின் சாயம் என் வானில் வண்ணமானதே.
ஆ சாப்பிடு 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 சாப்பிடு.
என்ன சுட வச்சு சுட்டா குடிச்சு புட்டா அவ நல்ல
என்னடா பாசமா ஊட்டிலாம் விடுற?
பாசம்லாம் ஒன்றும் இல்லை, இப்படியே சாப்பிட்டுனா நீ குண்டாயிடுவல்ல.
கோதுமை நெல்லா இருந்தவன என்ன சூரியன் பார்வை அருவால
கனடா போனால் நீ யாரும் பார்க்க மாட்டாங்க, அதான்.
அடப்பாவி,
கொண்டு அறுவடை செஞ்சு புட்டா.
சரி சரி, சூப்பராக இருக்கு, இந்த இந்த சாப்பிடு.
முரட்டுக்கால என்ன போல மரம் விட்டு புட்டா, கண்ணுல மைய வச்சு என்னத மயக்கிட்டா. முரட்டுக்கால என்ன போல மரம் விட்டு புட்டா, கண்ணுல மைய வச்சு என்னத மயக்கிட்டா. முரட்டுக்கால என்ன போல மரம் விட்டு புட்டா, கண்ணுல மைய வச்சு என்னத மயக்கிட்டா. முரட்டுக்கால என்ன போல மரம் விட்டு புட்டா, கண்ணுல மைய வச்சு என்னத மயக்கிட்டா.
ஏய் மேக்னா, நீ என்ன பண்ணுறீங்க?
நீ என்னடா பண்ற இங்க?
ஐயோ மாட்டிக்கிட்டோம் போலியே.
சும்மா ஃப்ரெண்ட்ஸோடயே வந்தேன் அப்படியே.
நானும் சும்மா தான் வந்தேன்.
ஓ, யார் இவரு?
இவர் தான் சந்துரு, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பையன்.
ஆ ஆ
அப்படியா? வீட்டில் அத்தைக்கெலாம் தெரியுமா?
அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ம், hi bro, nice meeting you.
இல்லை பரவாயில்ல,
மேக்னா பேர் என்ன?
இப்போ தானே சொன்னேன், கேட்கல உனக்கு.
டேய் சும்மா இருறா,
அப்படிலாம் இருக்க முடியாது சொல்லு. ஏன் ப்ரோ வீட்டிலலாம் உங்களை தேட மாட்டாங்களா? நைட் நேரத்தில் இப்படி சுற்றிட்டு இருக்கீங்க, பார்த்து சூதானமாக வீட்டுக்கு போங்க ப்ரோ.
என்ன இவர் இப்படி பேசுகிறாரு?
அப்படி தான்டா பேசுவேன்.
சும்மா இருறா, நான் வீட்டுக்கு போய் கால் பண்றேன்.
ம் பிட.
வா வா வா. ஏன்டா அவன்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க?
ம் அவன் மூஞ்ச பார்த்தால செம்ம காண்டா இருக்குமோ.
சரி விடு, டைம் என்னாச்சு?
Eight thirty
சரி சரி கிளம்பலாமா?
கிளம்பணுமா?
போகணும், சண்டே கூட மீட் பண்ணிக்கலாம்.
சரி இங்கே வெயிட் பண்ண, நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன்.
இங்கேயா?
ஆ ஆ போ. அம்மோ ம் இங்கே வா,
ஏன் இவ்வளோ லேட்டு?
சொல்கிறேன், ஏறு வண்டியில் ஏறு, போலாமா?
ம் போகலாம். சரி பாய்.
ஆ அம்மு ஒரு நிமிஷம்.
ம் என்ன?
அம்மு கண்ணை மூட.
ஏன்?
சும்மா சும்மா ஒரு சின்ன சர்ப்ரைஸ், கண்ணை மூட பாரு.
ஏய் இது எப்படா வாங்கின? நான் தான் வேணான்னு சொன்னேனே.
உன் வாய் தான் வேணான்னு சொல்லிச்சு, உன் கண்ணு வேணான்னு சொல்லி.
Love you.
ம்
சரி நைட்டு கால் பண்ணுறேன், பாய்.
ம் ஆ அம்மு அம்மு ஒரு நிமிஷம், திருப்பி கண்ணு மூடு.
இப்போ என்ன? ஏன்?
அம்மு கண்ணை மூட. அம்மு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியாது. நான் உன்னை மிஸ் பண்ணவும் விரும்பலை. நான் பண்ணுறது தப்பாக சரியான்னு தெரியல, ஆனால் எனக்கு இதுதான் இந்த நேரத்துக்கு கரெக்டுன்னு படுது. நீ எங்கனாலும் போ, எத்தனை நாள் வேணாலும் இரு, ஆனால் என் பொண்டாட்டியா போ. Love you Ammu. ரோட்டில்.